இந்த விதவையினுடைய ஒரே மகன் இறந்து போன சூழ்நிலையில் இயேசு இரக்கமும் பரிவும் கொண்டு அந்த இளைஞனை மீண்டும் உயிர் தந்து உயிர்ப்பிக்கிறார். இயேசுனுடைய இரக்கம் பரிவு இந்த ஒரு புனித புதுமையிலே யாருடைய பரிந்துரையும் இல்லாமல் நடைபெறுகிறது. ஒருவேளை அங்கே கூடியிருந்த கூட்டம் அந்த விதவையினுடைய மனநிலை இயேசுவை இப்படிப்பட்ட ஒரு புதுமை செய்ய உந்தி தள்ளி இருக்கலாம். கடவுளுடைய இரக்கமும் பரிவும் அப்படிப்பட்டதுதான். அந்த விதவையினுடைய மனநிலையை எடுத்துக்கொள்வோம். கணவனை இழந்தவள், மகனையே நம்பியிருந்தவள். அதுவும் இந்த யூத சமுதாயத்திலே, அது கிராமப்புறத்திலே விதவையினுடைய நிலைமை ரொம்ப மோசம். யார் உதவியுமின்றி வாழ முடியாத ஒரு சூழலிலே இயேசுனுடைய இரக்கமும் பரிவும் அவருக்கு வாழ்வு தருகிறது. இதே சூழலிலே நாம் பலரை பார்க்கலாம். இயேசுவின் பெயரால் இயேசுவின் சீடராக வாழ்கின்ற நாம் இப்படி அன்பையும் இரக்கத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சீடராக இருப்பதே நல்லது. தேடி கண்டுபிடிப்போம். யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொடுப்போம் இயேசுவின் பெயரால். இறைவன் வாழ்த்து பெறுவாராக.